चलनलसो बाग्यमूं तंदरुल्वाय ताये शन्मुगन गणपतियिन ஓம் வேலன் கை ஓம் வெற்றிக்கு வழி சொல்லும் பொற்கொடியே ஓம் வினை தீர்க்கும் அம்பிகையே போற்றி ஓம் வரமருளும் கருமாரி அன்னையே போற்றி ஓம் மாங்காட்டில் வாழ்கின்ற மரகதமே போற்றி மாவடியில் தவம் இருக்கும் மங்களையே போற்றி ஓம் மங்கையரின் குங்குமத்தில் குடிகொண்டாய் போற்றி ஓம் மாங்கல்ய வரமருளும் காமாட்சியே போற்றி ஓம் மஞ்சளுடை தரிக்கின்ற மாமலரே போற்றி ஓம் கைலாச நாயகியே காளிகாம்பா போற்றி ஓம் சென்னை வாழ் செல்வியே போற்றி ஓம் கலை வளர்க்கும் தலைமகளே போற்றி ஓம் கல்விக்கு வித்தாகும் முத்தமிழே ஓம் அணி சேர்க்கும் அற்புதமே போற்றி ஓம் திருவற்றியூருறையும் வடிவாம்பா போற்றி ஓம் திருவருளை பொழிகின்ற திகம்பரியே போற்றி திருஞான சம்பந்தரின் திருவாக்கே போற்றி ஓம் திருவருட்பிரகாசர் திருவாழ்வே போற்றி ஓம் ஸ்ரீ தியாகராசர் மகள் தேவியே போற்றி ஓம் கொடியிடையம்மாவே சுடருளியே போற்றி ஓம் திருமுல்லை வாயலிலே நின்றவளே போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி நாயனார் கண் படைத்தாய் போற்றி வாசிலாமீஸ்வரர் பத்தினியே போற்றி ஓம் பிருகு முனிவர் கண்ட மணிநகரே போற்றி ஓம் திருவுடையம்மாவே தேவதையே போற்றி ஓம் திருமேலூர் ஆளுகின்ற சட்டியே போற்றி ஓம் சுகந்தவனம் நின்றவளே சுந்தரியே போற்றி ஓம் சௌபாகியம் அருள்கின்ற சங்கரியே போற்றி பௌர்ணமியின் ஒளி நிலவே பார்வதியே போற்றி ஓம் மாமயிலை வாழுகின்ற கற்பகமே போற்றி ஓம் பேரலைகள் எழுகின்ற போற்றி ஓம் கபாலீஸ்வரனின் உறுதுணையே போற்றி ஓம் கற்கண்டு தேன்பாகின் நற்சுவையே போற்றி ஓம் அற்புதங்கள் நிகழ்த்திடும் நாரணியே போற்றி கண்ணியனும் முழகே போற்றி ஓம் மந்தாகினி அன்னையே மாமையிலே போற்றே ஓம் ரேணுகா தேவியின் அம்சமே போற்றி ஓம் ஓலை குடி செய்வாள் சூழினியே போற்றி ஓம் தாமரே மலரொத்த இருவழியே போற்றே ஓம் ஸ்ரீநொச்சி குப்பம்பாள் தேவியரே போற்றி ஓம் பூசையிலே ஆசை வைத்தாய் போற்றி ஓம் பேயாண்டி அம்மாவே பெரியவளே போற்றி ஓம் கரை சேர வைப்பவளே குலதேவி போற்றி ஓம் எங்கள் குலம் காக்கின்ற ஈஸ்வரியே போற்றே ஓம் திருவீதி அம்மாவே பெரியவளே போற்றி ஓம் தீங்கிலா தேவியே திருமறையே போற்றி ஓம் தண்டையார்பேட்டையில் வாழ் தண்டுமாரியே போற்றி ஓம் சமுத்திரக்கரை இருக்கும் கடற்கண்ணியே போற்றி ஓம் தண்டமிட்ட அடியாரின் பெருவாழ்வே போற்றி ஓம் தீக்குண்டம் குண்டம் நாடுகின்ற தீப்பிழம்பே போற்றி ஓம் தீராத பிணி தீர்

தலைமுறையும் போற்றி ஓம் அகத்தீஸ்வரர் போற்றும் போற்றி சத்ரு சம்ஹாரியே அம்பிகையே போற்றி ஓம் போற்ற ஒளியான தேவியே போற்றி ஓம் நோன்பு கலச முக கொண்டவளே போற்றி ஓம் இளவுபுரீஸ்வரர் திரிபுர சுந்தரியே போற்றி

சங்கராபரணி நதிக்கரை அமர்ந்தாய் போற்றி ஓம் துன்முகியை அழித்த ஓம் ராகுகேது வாட்சி செய்யும் ரட்சகியே போற்றி ஓம் சமயபுரம் நின்றவளே சாம்பவியே போற்றி ஓம் சர்வலோகம் ஆளுகின்ற சர்வேஸ்வரியே போற்றி ஓம் கொள்ளிடத்து கரை அமர்ந்த மாரியே போற்றி குங்குமத்தில் குளித்தெழுந்த கோதையரே ஓம் கண்ணாயிரம் கொண்டவளே காளிபுரத்தாளே போற்றி ஓம் திருச்சிராப்பள்ளி பள்ளி உரையும் தாய்மையே போற்றி ஓம் அருணகிரிநாதர் போற்றும் அற்புதமே போற்றி ஓம் செவ்வந்திநாதர் போற்றும் சிவமயிலே போற்றி ஓம் மட்டுவார் குழலியெனும் மடந்தையே போற்றி போம் வளம் கொழிக்கும் காவிரியின் வனப்பழகே போற்றி ஓம் உரையூரில் உரைகின்ற வெக்காளியே போற்றி ஓம் உச்சி பிள்ளையாரின் உற்றதாயே போற்றி ஓம் உச்சி வெயில் பந்தலிலே உட்கார்ந்தவளே போற்றி ஓம் கூரையில்லா வீட்டுக்குள்ளே இருப்பவளே போற்றி ஓம் சோழ தலைவியே இறைவி ஓம் மகளே அரிசி பெற்று அறம்பளர்த்த நாயகியே போற்றி ஓம் ராஜராஜேஸ்வரம் வாழும் ரூபேஸ்வரியே போற்றி ஓம் சோழன் போற்றும் ராஜேஸ்வரியே போற்றி ஓம் உலக முழுதுடையாயினும் பேருடையாய் போற்றி ஓம் தஞ்சம் வருவோர்க்கு அபயம் தருபவளே போற்றி ஓம் போற்றும் திருமங்கையே போற்றி ஓம் திருச்சித்ரம்பலம் சிதம்பரம் வாழ் அன்னையே போற்றி ஓம் பெருமான் அம்பிகை சிவகாம சுந்தரியே போற்றி ஓம் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆடுகின்ற தாயே போற்றி ஓம் அப்பர் போற்றும் அற்புதமே அன்னையரே போற்றி ஓம் ஆதி சிவையே போற்றி நின்ற தெய்வமே போற்றி ஓம் பிள்ளையனை ஈன்றவளே காளியே போற்றி ஓம் நடராஜர் உடனாடி நின்றவளே போற்றி ஓம் ஊர்துவத்தை ஆடாத உத்தமியே போற்றி ஓம் ஊர்தாண்டி நின்றவளே பத்தினியே போற்றி பலவாடி உரையும் உச்சிமா காளியே போற்றி ஓம் கடலூரில் சதுராடும் சாகசியே போற்றி ஓம் கடல் கொண்ட நகர் வாழும் காளியரே போற்றி ஓம் பெண்ணையாற்றங்கரை இருந்த பெண்மையே போற்றி ஓம் தென்னை பனை சூழும் எழில் பதையாளே போற்றி ஓம் மயிலாடுதுறை கண்ட மாக்காளம் அன்னையே போற்றி அம்பகரனை வதம் செய்த அந்த போற்றி ஓம் அம்பகர தூர் வாழும் பத்திர காலையே போற்றி ஓம் எவரும் வந்து தீண்டிடாத எழில் மேனியே போற்றபுரீஷரின் பிரியமானவளே பேரழகே போற்றி ஓம் திருப்பட்டி சுரம் உரைகின்ற தேவியே போற்றி ஓம் தேனுபுரீஸ்வரனின் மனையழகே போற்றி சிவப்பொழுந்தீஸ்வரனின் சிவமயிலே போற்றி ஓம் பழையாரை வாழ்கின்ற பரம்பொருளே போற்றி ஓம் ஸ்ரீராம தனுஷ்கோடி தீர்த்தமே போற்றி ஓம் திருவாரூர் கமலாம்பிகை தெய்வமே போற்றி ஓம் தேர்போல அசைந்து வரும் தேவதையே போற்றி ஓம் மாற்றுரைத்த பிள்ளையாரின் நன்னையே போற்றி பிறவிக்கு முக்தி தரும் பெருமாட்டியே போற்றி ஓம் நீலோப்பலாம்பாள் போற்றி ஓம் திரு வாழும் யோகபீட நாயகியே போற்றி ஓம் திருக்குற்றாலீஸ்வரனின் உறுதுடையே போற்றி ஓம் குளிர் அருவி விளையாடும் கோமளமே போற்றி ஓம் குழல்வாய் மொழி அம்மையனும் குணவதியே போற்றி ஓம் குன்றிடை தோன்றிடும் தென்றலே போற்றி ஓம் திருவாரிக்கா உரையும் அகிலாண்டேஸ்வரியே போற்றி ஓம் திருவேங்கடவாசனுக்கு தங்கையே போற்றி ஓம் ஜம்புகேஸ்வரர் கொஞ்சும் குஞ்சரியே போற்றி ஓம் அமுதலிங்கம் பிரதிட்டை செய்த அம்பிகையே போற்றி ஓம் ஆதிசங்கரின் தாடங்கம் அணிந்தாய் போற்றி

ஓம் கொங்குநாட்டி தங்கமே செண்பகமே போற்றி ஓம் கோமேதகம் மின்னும் குளிர் முகமே போற்றி ஓம் கோட்டை கட்டி ஆளுகின்ற பேரரசியே போற்றி ஓம் மேrk தொடர்ச்சி மலைச்சாரலே போற்றி ஓம் வருவோர்க்கு அருள் வழங்கும் வள்ளலே போற்றி ஓம் கோயம்புத்தூர் நகராலும் தண்டுமாரியே போற்றி ஓம் ஆயக்கலை வளர்க்கும் ஆத்தாளே போற்றி ஓம் ஆயிரமாய் கண் படைத்த ஆயமகமாய் போற்றி ஓம் சீலமுடன் அருள் புரியும் சேலம் போற்றி ஓம் சின்ன மாறி பெரிய மாறி கோட்டை மாறியே போற்றி ஓம் மணிமுத்தாரில் கண்டெடுத்த அணிமுத்தே போற்றி ஓம் மாங்கரி விளைகின்ற மன்னரசியே போற்றி ஓம் அபய வரதக்கரமுடைய காளியரே போற்றி ஓம் ஈரோட்டில் வாழுகின்ற ஈஸ்வரியே போற்றி ஓம் பெரிய மாறியானவளே மாரித்தாயே போற்றி ஓம் ஆரோடும் நீராக வருபவளே போற்றி ஓம் நீரோடும் பாதையெல்லாம் நிலமானவளே போற்றி ஓம் நிலமானவழியெல்லாம் பயிரானவளே போற்றே ஓம் ஆமாத்தூர் நகர் வாழும் ஆகமே போற்றி ஓம் அருள்மேவும் வட்டப்பாறை அம்மாவே போற்றி ஓம் காமதேனு வழிபட்ட காவியமே போற்றி ஓம் அபிராமேஸ்வரனின் ஆருயிரே போற்றி ஓம் சத்தியத்தை காத்து நிற்கும் முத்தாம்பிகையே போற்றி ஓம் நெல்லையின் பதிவாழும் முல்லையே போ கருணையின் கரையமர்ந்த புனிதமே போற்றி ஓம் நெல்லுக்கு வேலி கண்ட காந்திமதியே போற்றி ஓம் நெல்லையப்பர் உளம் உரையும் சிலை அழகே போற்றி ஓம் அகத்தியர்க்கு மணக்கோலம் தந்தவளே போற்றி ஓம் திருக்கடவூர் வாழ்வே அபிராமியே போற்றி ஓம் அமுதகடீஸ்வரர் அகம் முறைந்தாய் போற்றி முதலிங்கமே போற்றி ஓம் மார்க்கண்டனே காலனிடம் மீட்டவளே போற்றி ஓம் அபிராமி அபிராமிக்கு போற்றி ஓம் வேதாரண்யம் நின்ற வேல்விடியே போற்றி ஓம் வேத புருஷர்கள் வழிபட்ட தேவியே போற்றி ஓம் யாழை பழித்த மொழியுமையம்

ஓம் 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 மங்கையே போற்றி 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 மிளிரும் விஷ்ணு துர்கையே வைக்கும் பார்வதியே போற்றி ஓம் பாசமுடன் காப்பவளே பரமேஸ்வரியே போற்றி ஓம் இருக்கன் குடி வாழும் மாரியம்மா போற்றி ஓம் இரு கங்கை கரையமர்ந்த இகபரியே போற்றி ஓம் பஞ்சபாண்டவர் பாண்டவர் பணிந்த பரம்பொருளே போற்றி ஓம் பூசாரி பெண் உருவில் வந்தவளே போற்றி ஓம் சாத்தூரில் காத்தருளும் ஆத்தாளே போற்றி ஓம் சிவகங்கை சீமை நின்ற செல்வியே போற்றி ஓம் சீர்மேவும் தாயமங்கலம் முத்துமாரியே போற்றே ஓம் சிறு பெண்ணாய் காட்சி தந்த சிதை வடிவே போற்றி ஓம் சிறு குடிசை கோவில் கொண்ட செல்வமே போற்றி ஓம் சின்ன கண்ணனூர் காட்டில் நின்றாய் போற்றி ஓம் காசிமாநகர் வாழும் விசாலாட்சியே போற்றி ஓம் கங்கை கரை அமர்ந்த கனிமொழியே போற்றி ஓம் ஸ்ரீ விஸ்வநாதரின் விஸ்வேஸ்வரியே போற்றி மோட்சகதி சேர்க்கும் நற்கதியே போற்றி ஓம் அன்னமிடும் அம்பிகையே அன்னபூரணியே ஓம் கன்னியா குமரி வாழும் பகவதியே போற்றி ஓம் தென்கோடி இல்லை நின்ற தெய்வமே போற்றி ஓம் முப்பெரும் சமுத்திர சங்கமே போற்றி ஓம் மூன்றாம் பிறையழகே முழு முதலே போற்றி ஓம் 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 புரிகின்ற குமரியே போற்றி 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 அஷ்டமா சக்தி கேந்திரம் ஆயக்கலை நூல் சரஸ்வதி மகாலே அறிவு திறன் வளர்க்கும் அன்னை வாணியே போற்றி ஓம் எட்டு லக்ஷ்மி அருள் இதய தஞ்சையே போற்றி ஓம் ஈடு இணையிலா அழகா புரி அம்மையே போற்றி சாள சௌந்தே போற்றேலமேகனோடு செங்கமலவல்லியே போற்றி ஓம் நெஞ்சில் நலமேலு மங்கையாயிருப்பவளே போற்றி ஓம் தட்சணை ஆட்கொண்ட சிவந்தேவியே போற்றே ஓம் மணிகண்ட பிரபுவின் நன்மையே போற்றே ஓம் பெருவுடையாளே பெரிய நாயகி

நீதி காக்கும் கௌமாரியே போற்றி ஓம் பழமை கலைஞரின் காமாட்சி காளியே போற்றி ஓம் வெற்றி விளைவிக்கும் ஓம் காமாட்சி தாயே போற்றி ஓம் தரணியை காக்கும் புன்னை நல்லூர் மாரியே போற்றி ஓம் தாண்டக அசுரனை வதைத்த தாரிணியே போற்றி அழித்த தாடகையே போற்றி ஓம் பானவர் போற்றிட வந்த போற்றி ஓம் கொல்லங்குடி கோவில் கொண்ட கொடி போற்றி ஓம் கொடி கட்டி ஆண்டிடும் கோமாட்டியே போற்றி ஓம் வீர பெருமாட்டி வெட்டுடையாள் காளியே போற்றி ஓம் வீர சக்கரம் மேவும் பெருமாட்டியே போற்றி

ஓம் யோகவல்லியே போற்றி ஓம் சோழ சாம்ராய சூதனியே போற்றி ஓம் யுக யுகாந்திர கால யோகேஸ்வரியே போற்றி ஓம் ராகுகால துர்கை வடபத்ர காளியே போற்றி ஓம் நல்லாட்சி பேணும் எல்லையம்மனே போற்றி ஓம் சத்திய தாயே சகல கலாவல்லியே போற்றி ஓம் சாந்த ஷாத்தவரூபிணி சிம்மவா போற்றி